இந்த கல்லு வேலைங்கிறது உங்களுக்கு தெரியாம தெரியும், எல்லாருக்குமே தெரியும். யானையை கட்டி இழுக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கல்லு யானை வந்து அசைஞ்சு சாப்பிடும், இந்த கல்லு அசையாமல் சாப்பிடும். அப்படிதான் எங்களுடைய சாஸ்திரத்துல இருக்கு.
கண்கள் களி கூற என்னாது இரவும் பகலும் நான் அவையே என்னும் அது அல்லால்.
மண்மேல் யாக்கை விடுமாறும் வந்து உன் கழற்கே புகுமாறும் அல்லா என்ன கடவேனோ அடிமை போல அழகுடைத்தேன்.
அழகே
இதுலயும் வந்து திருப்பணி செய்யணும்னு சொல்லி பாடிக்கிறாங்க. இப்ப திருப்பணி இங்க நடக்க போறது, இங்க விரைவில் நடக்க போறது திருப்பணி. அதுவும் கற்கோயில். அந்த கற்கோயில் கட்டுறதுக்கு எல்லாரும் உங்களுடைய மனம் வந்து உங்களால இயன்ற உதவியும் பண்ணுங்க. உங்களால இயன்ற உதவியும் அது நான் அந்த வேலைகள் செய்யறதுக்கு இப்ப ஒரு வேலை இருக்குது, அதை செய்யறதுக்கு நீங்களும் வந்து உதவி பண்ணுங்க. உங்களால முடிஞ்சவங்க இப்ப உடல் உழைப்பு, அதான் உடல் உழைப்புன்றது அங்க சொல்ல தெரியாம சொல்றேன்.
உடலாலும் பொருளாலும் உடலாலும் பொருளாலும்
ஆ ஆமா ஆமா அப்படி செய்யுங்க. இது வந்து விரைவில் கட்ட போறதுனால எல்லாரும் உங்க பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கூட்டிட்டு வாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்மை நடக்கட்டும், உங்களுக்கும் நன்மை நடக்கும். அதனால இப்ப நாம மட்டும் ஒரு நன்மை அடைஞ்சிட்டா போறாது. இப்ப திருவாசகம், ஆஹ் தேவாரம் இதெல்லாம் பாடிதான் என்ன நடக்கும்? நம்மளுக்கு யமன் வரமாட்டான். நம்ம கிட்டத்துல நம்ம கிட்டத்துல யமன் வரமாட்டான். எந்த காரணத்தை கொண்டு உறுதியா சொல்லப்பட்டிருக்குது, இந்த பாட்டுலயும் சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி இப்ப வரப்போறது அந்த பாட்டு என்ன பாட்டு வரப்போகுது? அது அற்புத பத்து ஒண்ணு வரப்போகுது.
அற்புத பத்து
அதுல நம்மளுக்கிட்ட கிட்டத்துல யமனே வரமாட்டான். அந்த சிவபெருமானே வந்து நம்மளை கூட்டிட்டு போறதுக்கு அவரு அவருக்கு நேரம் இல்லைன்னா அவங்க பூதகணங்களை அனுப்புவாங்க. அது உறுதியா செய்ய சொல்லப்பட்டிருக்குது. நான் மட்டும் சொல்ல, பெரிய பெரிய படிச்சவங்க அத்தனை பேரும் சொல்லப்பட்ட கதை தான். அதனால கரெக்டா இந்த வேலையை செய்யுங்க. உங்க பக்கத்துல இருக்கிற ஒரு இளைஞன் இருக்காருன்னா, இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு இளைஞன் இருக்காருன்னா அவரை கூட்டிட்டு வாங்க. ஆமாய்யா, அவர் ஓடுவார் நல்லா.
அவர் இளைஞர் என்னன்னு சொல்றையா?
ஆஹ் அதனால சொல்றேன், அந்த மாதிரி இளைஞரை கூட்டி வாங்க.
நீ கரெக்டான உதாரணம் சொன்னீங்கன்னா நான் சொல்றேன்.
ஒரு வேலை நடக்கட்டும், ஒரு வேலை செய்யட்டும். இது ஒரு அற்புதமான செயல். எல்லாம் எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் இந்த போன் நம்பர் இல்லாதவங்களாம் இந்த பையன் வருவான், அந்த போன் நம்பர் அவன்கிட்ட கொடுங்க. அவன் போன் பண்ணி சொல்லுவான் அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும். நாளைக்கு
தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதை நான் ஏன் சொல்றேன்னா, அதே மாதிரி கபாலி நகர்லையும் அங்கேயும் இதே மாதிரி திருவாசகம் படிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப வந்து அந்த கோயில்ல தளம் போட்டு மேல கூரை போட போறாங்க. அதை விட பெரிய இது என்னன்னா நம்ம அமிர்தகடேஸ்வரர் பண்ணின வேலை தான். ஏன்னா வெறும் செங்கல் கட்டடமா இல்லாம கற்கோயிலை கட்ட ஏற்பாடு பண்ணிட்டாரு.
கற்றளி
கற்கோயிலே கட்ட ஆரம்பிச்சாச்சு. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நம்ம ஐயா பெரிய கருப்பன் ஐயா தான் இவ்வளவுக்கு காரணம்.
விசுவாசம்.
ஏன்னா அவர் யாருமே வரலைனாலும் கூட ஆஹ் ஆஹ் யாருமே ஆமா, அதை ஆரம்பிச்சு வச்சது ஐயா தான்.
எடுத்து வந்து ஆரம்பம். ஆ.
ஏன்னா அந்த இறைவன் வந்து யாரையோ ஒருத்தர் அனுப்புவார், யாரையோ ஒருத்தர் அனுப்பிச்சு அந்த திருவாசகத்தை காதார கேட்டு குளிர்ந்து அதுக்கப்புறம், ஏன்னா இப்ப திருவாசகம் நடக்க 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 பாருங்க, நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் இந்த ஸ்பான்சர் வந்து தொடர்ந்து இந்த கற்றளி முழுசா எழும்பணும். எழும்பி நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த திருவாசகத்துல இன்னும் கலந்துக்கிட்டு இறைவனுடைய அருளை நம்ம எல்லாம் பெறணும்.
புள்ளினால் ஐந்து கோடி, புதுமண்ணால் பத்து கோடி, சொல்லுயர் காலமெல்லாம் செங்கல்லால் நூறு கோடி, அல்லியம் குழலாய் நல்ல சிவ ஆலயத்தை கல்லினால் கட்டி வைத்தால் அவர்கள் கயிலையை விட்டு அகலார்த்தாமே என்பது பழம்பெரும் பாடல்களில் ஒன்று. புள்ளினால் என்பது நாம் தென்னை ஓலையோ அல்லது கீற்றுக்களாலோ நாணல்களாலோ மரக்கிளைகளாலோ ஏதோ ஒன்றினால் அமைக்கப்படுவது. அப்படி அவனுடைய சத்துக்கு இப்போ ஷீட் போடுறாங்க இல்லையா, மேற்கூரை, அந்த மாதிரி போட்டா கூட அவன் ஐந்து கோடி ஆண்டு காலம் கையில இருப்பான். சரி, செங்கல்லால சொத வேலை கட்டி செய்யறான், செங்கல்லினால் நூறு கோடி வருட காலம் கையில இருப்பான். ஆனா கல்லினால் கருங்கல்லினால் கட்டி வைத்து விட்டால் பர்மனன்ட் ஜாப், எப்பொழுதும் கையில இருக்கலாம். அதான் இந்த பாடலினுடைய தன்மை.
அவருடைய ஆலய பணி என்பது ஏனைய தெய்வங்களுக்கு செய்வது போல் அல்லங்க, அது எல்லாருக்கும் வாய்க்கப்பெறும். ஆனா சிவாலய திருப்பணி என்பது முந்தைய பிறப்புல புண்ணியத்தை ஈட்டி வைத்திருந்தால் இந்த பிறப்புல அவருக்கு நாம பணி செய்ய முடியும்.
நம்ம அளவுக்கு ஒரு சிறிய கோயில் கட்டுகிறோம், நமக்கு ஒரு வாய்ப்பு. நினைச்சு பாருங்க, அவர் வாழ்ந்த அரண்மனை இன்று இல்லை, அவர் இடம் எங்க இருக்குன்னு தெரியல. ஆனா அவர் கட்டிய கோயில் இன்றும் இருக்கிறது. அதுபோல இந்த தமிழகத்தில் எத்துணை எத்துணை அரசர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்க வாழ்ந்த இருப்பிடங்கள் ஏதாவது இருக்கிறதா? சுவடுகள் ஒன்றும் இல்லை. ஆனா அவர்கள் கட்டி சென்ற ஆலயம் மட்டும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளை கடந்து இன்று நின்று கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கோயில் திருப்பணி என்பது நமக்கு ஒரு வாய்ப்பு என்பதை நீங்க நினைக்கணும். இது சாமிக்கு செய்யறேன்னு நினைக்க கூடாது. எனக்கு ஒரு வாய்ப்பு இறைவன் தந்திருக்கிறான், என்னிடத்தில் இருக்கிற ஒரு பத்து ரூபாயை அந்த சாமி வாங்கணும்னு நினைச்சிங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு, அதன் வழியா எனக்கு ஒரு வினை கழிகிறது, ஒரு பிறவி கழிகிறது அப்படின்னு வந்து உட்காரணும்.
நமசிவாய நமசிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. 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 அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி. தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தனி.